வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் மாயக்குமார். இன்னைக்கு நாம ஒரு கலை ஞானியை பற்றி தான் பேச போறோங்க, kamal haasan அவர்கள். அவர் நடிப்பில் முத முதல்ல வெளியான படம்னு பார்த்தீங்கன்னா KalathurKannamma. அந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னையோடு கரெக்டாக அறுபத்தி மூன்று ஆண்டுகள் ஆகுது. அப்படி எடுத்துக்கிட்டோம்னாக்கா kamal haasan அவர்களோட அறுபத்தி மூன்று ஆண்டுகால சினிமா பயணம் இன்னைக்கு. இதை ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி தான் அந்த மகா கலைஞர் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, புதுமைகளை புகுத்தி இருக்காரு, எல்லாத்தை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். நவம்பர் ஏழு பார்த்தசாரதி சீனிவாசனோட பிறந்த நாள். யாரோ கேள்விப்படாத ஒருத்தரை பற்றி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நமக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான உலகநாயகன் kamal haasan இருக்காங்களே, அவரோட பிறந்த நாள் தான் நவம்பர் ஏழு. இவர் ஆக்சுவலாக பரமக்குடியை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய வக்கீலோட பையங்க. அந்த வக்கீலோட பேர் தான் ஸ்ரீனிவாசன் அவர்கள். ஸ்ரீனிவாசன் ராஜலட்சுமி இந்த தம்பதிக்கு மகனா பிறந்தவர் தான் நம்ம உலகநாயகன் kamal haasan அவர்கள். ஆக்சுவலா இவரோட படங்கள்ல பார்த்தீங்கன்னா தன்னோட பர்சனல் லைஃப்ல இருக்க ஒரு சில விஷயங்களை படத்தோட கதை கூடவே கொண்டு போவாப்ல. அந்த விஷயங்களை அப்படியே படத்தோட கதை கூட மேட்சும் பண்றவாப்ல. இப்பேற்பட்ட திறமைகள் அந்த மனுஷனுக்கு இருக்கிறதுனால தான் கலைஞானின்னு இப்போ வரைக்கும் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அவரை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஸ்ரீனிவாசன் ராஜலட்சுமி இந்த தம்பதியோட பையன் தான் நான் அப்படின்றத தசாவதாரம் படத்துல ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாரு. எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க? அந்த படத்துல ஓப்பனிங் சாங் ஒன்று வரும் பாருங்க, கலை மட்டும்னு சொல்லிட்டு. அந்த பாட்டோட வரிகளை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. ராஜலட்சுமி நாயகன் ஸ்ரீனிவாசன் தான், ஸ்ரீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன் நான் அப்படின்னு முடியும். கரெக்டா நான்கு வயதுல இவர் சினிமால அடி எடுத்து வைக்கிறாரு. இந்த ஒரு வரப்பிரசாதம்லாம் வெகு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும். நம்ம kamal haasan சார் மாதிரி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் இவங்கெல்லாம் எடுத்துக்கலாம். சின்ன வயசுல இருந்தே நடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவுக்கு கோலோச்ச ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம kamal haasan சாரை பொறுத்த வரைக்கும் இவர் சினிமா இண்டஸ்ட்ரியில எல்லாத்துலயுமே கை வச்சிருக்காரு. ஏன்னா முதல்ல அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபர் தான் உள்ள வந்தாப்புல. இந்த சின்ன வயசுல நடித்தது போக அதுக்கப்புறம் மறுபிரவேசம் பண்ணும்போது சினிமால, அதுக்கப்புறம் தான் அங்கங்கிருந்து மேலே வந்து வேற லெவலில் இப்போ நின்றுருக்காரு. நடிப்பா இருக்கட்டும், இயக்கமா இருக்கட்டும், பாட்டு பாடுறதா இருக்கட்டும், இப்படி அது இதுன்னு சினிமா இண்டஸ்ட்ரியில என்னென்ன இருக்கோ எல்லாத்துலயுமே பின்னி படல இருக்கிறவர். இந்த விஷயத்தை நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது. பட் இருந்தாலும் இவரோட பெருமையை பேசணும்னா இதெல்லாத்தையும் பேசிதானே ஆகணும். நான்கு வயசுல நடிக்க ஆரம்பிச்சவர் ஆறு தசாப்தங்களா இன்னும் நடிச்சுக்கிட்டே இருக்காரு. மறைந்த இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள் இருக்காங்களே, இவருக்கு ஒரு கண் ரஜினிகாந்த் அவர்கள்னா இன்னொரு கண் kamal haasan அவர்கள் தான். அதுவும் ரஜினிகாந்த் சார் அப்பதான் உள்ள இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்த புதுசு. அந்த டைம்ல kamal haasan அவர்கள் சூப்பர் ஸ்டாரா வலம் வந்துட்டு இருந்தாப்ல. ரஜினி சார் இந்த ஷூட்டிங் நடுவில் கேப் கிடைக்கும் பார்த்தீங்களா, அப்பெல்லாம் வெளியே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு இருப்பார்ல. அந்த நேரத்தில் கேபி சாரே வெளியே வந்து என்னப்பா இங்க பண்ற, உள்ள கமல் நடிச்சுட்டு இருக்காப்ல, போய் அங்க பாரு அப்படின்னு ரஜினி சார் கிட்ட சொல்லுவாராம். அந்த அளவுக்கு நடிக்கணும்னு சொல்லி யார் உள்ள வந்தாலும் கேபி அவர்கள் உதாரணமா எடுத்து காட்டுறது கமல் சாரோட ஆக்டிங் தான். நம்ம ஒட்டுமொத்த இந்திய சினிமா துறையா இருக்கட்டும், தமிழ் சினிமா துறையா மட்டும் கூட இருக்கட்டுமே, இந்த ரெண்டு செக்மெண்ட்லயும் நிறைய டெக்னாலஜிஸை உள்ள கொண்டு வந்த மிகப்பெரிய பெருமை kamal haasan சாருக்கு மட்டும்தான் இருக்கு. அவர் கொண்டு வந்த டெக்னாலஜிஸ் பட்டியல் எடுத்தீங்கன்னா அதை பத்தியே தனியா பல வீடியோஸ் போடலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதுல ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா விக்ரம் படம். இப்ப வந்து விக்ரம் பத்தி நான் சொல்ல, முதல்ல வந்து பாருங்க பழசு அந்த விக்ரம். அந்த படத்துல தான் முதல் தடவையா இந்த சாங்ஸ் எல்லாம் கம்ப்யூட்டரை வச்சு ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை உள்ள கொண்டு வந்தாப்புல. அந்த படத்துக்கு இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள். அவரை தாண்டி ஒரு டிசிஷனை ஒருத்தரால் எடுக்க முடியும் அப்படின்னா அது கலைஞானி kamal haasan அவர்கள் மட்டும் தான் முடியும். ஸோ தமிழ் சினிமாவில் கம்ப்யூட்டரை பேஸ் பண்ணி சாங்ஸை ரெக்கார்ட் பண்ண மொதல் பர்சன் kamal haasan அவர்கள் தான். ரெண்டாவதா தேவர் மகன் படம். இந்த படத்துல ரெண்டு லெஜண்டையும் ஒரு சேர பார்க்க முடியும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அவர்கள், இன்னொரு பக்கம் kamal haasan அவர்கள். இந்த படத்துல ஒரு புதுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கிரீன் பிளே எழுதுறாங்களே, இது ஆக்சுவலா அதிகபட்சம் இந்த எழுத்தர்களை வச்சு எழுதி முடிச்சிருவாங்க, அப்படி இல்லைன்னா டைப் பண்ணுவாங்க. ஆனால் கமல் சார் என்ன பண்ணாப்புல, ஸ்கிரீன் பிளே ரைட்டிங்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குங்க. அந்த சாஃப்ட்வேரை முத முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாப்புல இங்க இங்க தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு. அப்பேற்பட்ட ஸ்கிரீன் பிளே ரைட்டிங் சாஃப்ட்வேர் மூலமா உருவானதான் தேவர் மகன் படத்தோட ஒட்டுமொத்த திரைக்கதையும். அந்த படத்துல பெரிய பிளஸ் அந்த திரைக்கதை தான். அண்ட் நம்ம இப்பதான் திரைப்படங்களை எடிட் பண்றதுக்கு நிறைய சாஃப்ட்வேர்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஆவிடுன்ற சாஃப்ட்வேர் இருக்குல்லங்க, அதை மொத முறையா இந்தியாவுக்கு கொண்டு வந்த பெருமையே கமல் சார் தான் சேரும். இந்த மகாநதின்ற படம் இருக்குல்ல, அந்த படத்துல தான் ஆவிட் சாஃப்ட்வேரை இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாரு. அடுத்து அல்டிமேட்டான ஒரு படம் குருதி புனல். டயலாக்லாம் அனல் தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த படத்துல தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமா Dolby stereo surround S R technology இருக்குல்ல, அதை கொண்டு வந்தாப்புல. அந்த சரவுண்ட் டெக்னாலஜி தான் இப்போ வரைக்கும் பல படங்களும் நம்மளால பார்க்க முடியும். ஆளவந்தான் படத்துல இன்னொரு பெரிய விஷயத்தை ட்ரை பண்ணியிருந்தாருங்க அந்த டைம்லயே. அதாவது மோஷன் கண்ட்ரோல் ரிக் இருக்குல்ல, அதை முத முறையா பயன்படுத்தின படம் ஆளவந்தான் தான். அண்ட் அதே படத்துல பார்த்தீங்கன்னா அனிமேஷன் சீக்வன்சஸ் இருக்குல்ல, இதையும் கொண்டு வந்தாப்புல. இந்த ரெண்டு விஷயங்களையும் புரட்சி ஏற்படுத்துற விஷயங்களையும் ஒரே படத்துல பண்ணியிருந்தாரு. இந்த விருமாண்டி படத்துல தான் பார்த்தீங்கன்னா முத முறையா லைவ் சவுண்ட் ரெக்கார்டிங் சிஸ்டத்தை இவர் அறிமுகப்படுத்தினாரு. ஹாலிவுட்ல பெருசா இருக்கிற ஒரு சிஸ்டம் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரி அதை கொண்டு வரலாமா வேணாமான்னு தாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த தயக்கத்தாலத்தை உடைச்சு விருமாண்டி படத்துல எல்லா சவுண்ட்ஸையும் லைவா ரெக்கார்ட் பண்ணி கொடுத்திருந்தாங்க. அடுத்தது மும்பை எக்ஸ்பிரஸ். இந்த படத்துல ரெண்டு வித்தியாசமான முயற்சிகள். ஒன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே முத முறையா டிஜிட்டல் ஃபார்மேட் இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்ட ஒரு படம் தான் இந்த மும்பை எக்ஸ்பிரஸ். அது மட்டுமா, சைமில்டேனியஸா பாத்தீங்கன்னா தமிழ்லயும் ஃபுல்லா படத்தை எடுத்தாங்க, ஹிந்திலையும் எடுத்தாங்க. விஸ்வரூபம் இந்த படத்துலயும் பாத்தீங்கன்னா சவுண்ட் சம்பந்தமான ஒரு டெக்னாலஜியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாருங்க. அதாவது Auro three D sound technology. And அல்டிமேட்டான படம் பாத்தீங்கன்னா உன்னை போல் ஒருவன். இந்த படம் பர்சனல் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ரெட் ஒன் கேமரா இருக்குல்ல, அதை முத முறையா கொண்டு வந்தாப்புல. ரெட் கேமரா யூஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கிறது அப்படின்றது இப்போ சாதாரணம். ஆனால் மொதல் முயற்சியில் அது வெற்றி காண்றது பெரிய விஷயம். அதை கமல் சார் பண்ணியிருந்தாரு. சினிமாவோட உயிருள்ள லைப்ரரியா வளம் வந்துகிட்டு இருக்கார்ல நம்ம கமல் சார். ஆக்சுவலாக இவரால் மட்டும் தான் இதெல்லாம் சாத்தியமாகுங்க. முழுக்க முழுக்க எந்நேரமும் சினிமா பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பர்சனால மட்டும் தான் இதெல்லாம் சாத்தியமாகும். அதனால தான் இவ்வளோ டெக்னாலஜியை அந்த மனுஷனால கொண்டு வர முடிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் இந்த பிரெஞ்சு அரசு இருக்குல்ல, அவங்க நம்ம kamal haasan அவர்களுக்கு செவாலியர் அப்படின்ற அவார்டை கொடுத்து கௌரவிச்சாங்க. ஆக்சுவலா தமிழ் சினிமான்னு சொல்லி மட்டும் ரெப்ரசன்ட் பண்ணி அவார்டு வாங்கல, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவுக்கு அவர் அளித்த பங்களிப்புன்னு சொல்லிட்டு பிரெஞ்சு கவர்மெண்ட் இப்பேற்பட்ட விருதை கொடுத்திருந்தாங்க. செவாலியர், இது வேற எங்கும் கனெக்ட் போகும், கரெக்டுங்க. சிவாஜி கணேசன் சார் தமிழ் சினிமால முத முதல்ல இந்த செவாலியர் விருது வாங்கின ஒரு நடிகர்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் தான். அவருக்கு அடுத்து அந்த இடத்த ஃபில் பண்ணவர் தான் கமல் சார். கமல் சாரை தமிழ் சினிமாவோட அடையாளம் மட்டும் சொல்லவே கூடாதுங்க, சொன்னா அது மிகப்பெரிய தப்பு. ஒட்டுமொத்த இந்திய சினிமாவோட உலகளாவிய அடையாளம் தான் கமல் சார். இதுதான் கரெக்டான ஃப்ரேசிங்காக இருக்கும். இதுக்கு உதாரணமா வருஷா வருஷம் நம்ம இந்திய அரசு ஒரு படத்தை ஆஸ்கருக்கு அனுப்புவாங்க பார்த்தீங்களா, the best foreign language ஃபிலிம்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியில இப்படி அனுப்பப்பட்ட படங்கள்ல அதிகப்படியான படங்கள் கமல் சார் நடிச்சது. இல்லை முதல்ல பார்த்தீங்கன்னா நாயகன், நாயகன் படம் ஆஸ்கருக்கு போச்சு, தேவர் மகன், குருதி புனல், இந்தியன் அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஹேராம். இது எல்லாமே மாஸ்டர் பீஸ். இந்த நடிகர்கள்லாம் நூறு கோடி வாங்குறாங்க, நூற்றி ஐம்பது கோடி வாங்குறாங்க சம்பளமான்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல. ஆக்சுவலாக இந்திய சினிமா உலகத்திலேயே முத முறையா ஒரு கோடி சம்பளமாக வாங்கின நடிகர்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் தான். அமிதாப் பச்சன் கூட கிடையாது, மற்ற பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் கூட அந்த பட்டியலில் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்தது முதல் இடத்தை பிடிச்சது கமல் சார் தான். இவருக்கு அப்புறம் தான் ஒவ்வொருத்தரா கோடிகளை சம்பளம் வாங்க ஆரம்பிச்சாங்க. இந்த சாதனை அவர் நிகழ்த்தினது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காவது வருஷத்திலேயே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்திய சினிமா உலகத்திலேயே அதிகமாக சம்பளம் வாங்கின ஒரு நட்சத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் தான். எத்தனை வருஷங்களை ஹோல்ட் பண்ணியிருக்காரு பாருங்க, யாராலையும் முந்தவே முடியாத அளவுக்கு. நைன்டீன் நைன்டி செவன்ல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதனை கிடைச்சதுங்க கமல் சார் மூலமா. ஒட்டுமொத்த இந்திய சினிமா உலகத்துக்கும் குறிப்பா தமிழ் சினிமா உலகத்துக்கும் பெரிய சாதனை ஒன்று சொந்தமாச்சு. அதாவது இந்த டைம் மேகசின் இருக்குல்ல, அவங்க இந்த உலகத்தோட நூறு சிறந்த படம், ஆல் டைம் பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலிட்டாங்க. அதுல நம்ம தமிழ் படமான நாயகன் இருக்கு, அது இடம் பிடிச்சிருந்துச்சு. விசித்திரமான பல சாதனைகளுக்கும் நம்ம கமல் சார் சொந்தக்காரர் தான். ஆறு மொழி படங்கள்ல நடிச்ச ஒரே ஒரு ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் தான். தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, மலையாளம், பெங்காலி வரைக்குங்க இவர் தான் கோல வச்சுக்கிட்டு இருந்தாப்புல. அது இன்னொரு விசித்திரமான சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து மொழி படங்கள்ல சில்வர் ஜூபிலி கொடுத்த ஒரே ஒரு நடிகரும் இவர் தான். இந்த மேக்கப்லயே ப்ராஸ்தட்டிக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, சரியான தலைவலிங்க அது. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துல இருந்து ஒரு சில ப்ராஸ்தட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரம் வரைக்கும் கூட எடுக்கும். அவ்வளோ பெரிய தலைவலி அது. அப்பேற்பட்ட ப்ராஸ்தட்டிக்ஸை தொடர்ந்து ஏந்திட்டே இருந்தவர் தான் kamal haasan சார். அது ஒரு படத்துல பத்து விதமான கேரக்டர்ஸ்க்காக பத்து விதமான கதாபாத்திரம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தசாவதாரம் இந்த படம் அவ்வளோ பெரிய சவாலை இவருக்கு அமைஞ்சிருந்துச்சுங்க. அவ்வை சண்முகில பண்ண அந்த மேக்கப்லாம் வேற, ஓகேவா, அந்த காலத்துல பண்ணது பெரிய விஷயம். ஆனா அது அந்த சிங்கிள் கேரக்டருக்கு. ஆனா இந்த படத்துல பத்து கேரக்டர்ஸ்ல முக்கியமா எது எதெல்லாம் வருதோ எல்லாத்துக்குமே சேர்த்து பண்ண வேண்டியதா இருந்துச்சு. இதுலயே இந்த மனுஷன் டெடிகேஷனோட உச்சகட்டம்னு சொல்லாங்க. நான் சொல்றது இது ஒரே ஒரு உதாரணம், இது மாதிரி ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் இந்த மனுஷனோட டெடிகேஷனை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்தியாவிலேயே ரசிகர் மன்றத்தை நற்பணி இயக்கம் அப்படின்னு அறிவிச்ச மொத கலைஞன் kamal haasan சார் தான். இவர் போட்ட இந்த விதைக்கு அப்புறம் தான் பல பேரும் இந்த ரசிகர் மன்றம்ன்ற பேரையை மாத்திட்டு நற்பணி இயக்கம்லாம் ஆரம்பிச்சாங்க. இந்த ஐடி டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், அவங்க பெஸ்ட் டாக்ஸ் பேயர் அப்படின்ற அவார்டை கமல் சார் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வரி ஏய்ப்புன்ற ஒரு விஷயத்தை பண்ணதும் கிடையாது, கவர்மெண்ட்டை ஏமாத்தணும்னு சொல்லிட்டு இந்த பிளாக் மணி சேர்த்து வைப்பன ஒரு சிலர் அந்த வேலையெல்லாம் பண்ணதே கிடையாது. ஆயிரம் குற்றச்சாட்டு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கட்டும்ங்க, ஆனா உலக நாயகன் என்னைக்குமே ஒரே ஒருத்தர் தான், அது கமல் சார் மட்டும்தான். அதுவும் இல்லாம இந்த ஒரு நல்ல நாள்ல மக்கள் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கோரிக்கையா முன் வச்சுக்கிறேன். ஆக்சுவலாக நானும் அதை பண்ண போறேன், அதான் உங்களால முடிஞ்சா பண்ணுங்கன்னு சொல்றேன். நம்ம கமல் சார் பாத்தீங்கன்னா இந்த மெடிக்கல் காலேஜ் இருக்குல்லங்க, நம்ம சென்னையில இருக்க மெடிக்கல் காலேஜ், இங்க தன்னோட உடல் உறுப்புகளை தானம் பண்ணியிருக்காப்புல. அவரோட மறைவுக்கு பிற்பாடு இந்த உடல் அப்படின்றது அங்கதான் போக போகுது. கமல் சார் நமக்கு ஒரு முன்னோடியா சினிமா உலகத்துல இருந்துகிட்டு இருக்காப்புல. அவரு இந்த ஒரு விஷயத்துல நம்மளுக்கு முன்னோடியா இருக்காருன்னு நான் மனப்பூர்வமா நம்புறேன். ஸோ உடல் உறுப்புகளை தானம் பண்ணலாம் அப்படின்ற விழிப்புணர்வை கண்டென்ட் முடிவுல கொடுத்து நிகழ்ச்சியை முடிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.